எம்ஜிஆரின் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றியவர் துரைராஜ் எம்ஜிஆரின் பல படங்களில் இயக்குனராக வந்தவர் பா நிலகண்டன் இவருடன் இணைந்து பல படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றியுள்ளார் துரைராஜ் இவர் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனிடம் எம்ஜிஆரை எம்ஆர் ராதா எதற்காக சுட்டார் என்ற தகவலை சொல்றாரு அந்த விஷயத்தை பத்தி வாங்க பார்க்கலாம் பெட்ரால் தான் பிள்ளையா பட தயாரிப்பாளருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வட்டி கொடுத்தான் ஒரு லட்சம் ரூபாய் வரல அதனால அவரை எம் ஆர் ராதா மிரட்டினான் ஏண்டா அவரை மிரட்டுற பணம் வந்துடும் பயப்படாதுன்னு ஆறுதல் சொன்னார் எம்ஜிஆர் அது தப்பாகி போச்சு நாலஞ்சு தடவை கேட்டும் ஒன்றும் வரலை உடனே ரிவால்வரை எடுத்தார் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின குண்டை அதில் போட்டார் வந்து எம்ஜிஆர் உடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் நீ தானே பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொன்னேன் நீ அவர்கிட்ட மெல்ல வாங்கிக்கன்னு பேச அதெல்லாம் சரியாக வராதுன்னு எம்ஜிஆர் சொல்ல ரிவால்வரை எடுத்து டப்புன்னு சுட்டுட்டார் எம் ஆர் ராதா ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு போனோம் எம்ஜிஆர் நீங்கா புகழ பெற காரணம் அவர் செஞ்ச தான தர்மங்கள் தான் அதை கணக்கு போட முடியுமா என்று கேட்கிறார் இயக்குனர் துரைராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கே கே வாசு தயாரிப்புல எம்ஜிஆர் தேவி நடிப்பில் வெளியான படம் பெட்ரால் தான் பிள்ளையா கிருஷ்ணன் பஞ்சு இதை இயக்கியிருக்காரு எம் ஆர் ராதா இந்த படத்தில் கபாலியாக நடிச்சிருந்தாரு தங்கவேலு நம்பியா டிஎஸ் பாலையா உள்பட பலரும் நடிச்சிருந்தாங்க படத்தின் திரைக்கதையை எழுதினாரு எழுதினார் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காரு படத்தில் சக்கரக்கட்டி என் சிமாட்டி செல்லக்கிளியே மெல்ல பேசு கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான் நல்ல பிள்ளைகளை நம்பி ஆகிய சூப்பர் ஹிட் பாடல்கள் இடம்பெற்றிருக்கு எம் ஆர் ராதாவின் மகன் ராதாரவி இது பற்றி கூறுகையில் தயாரிப்பாளர் வாசு எம்ஜிஆரின் நெருங்கிய நண்பர் அவர்தான் என் அப்பாவிடம் ஒரு லட்சம் பணத்தை கேட்டார் எம்ஜிஆரின் கால்ஷீட்டையும் கேட்டு பெற்றுக்கொண்டார் என்கிறார் போல அப்பாவுக்கு அந்த பெற்றால்தான் பிள்ளையா நூறாவது படம் என்றும் தெரிவிச்சிருக்காரு